வணக்கம். மீனா வந்துட்டு என் நகையை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லவும், மயில் வந்து என் நகையை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லவும், நம்ம பிள்ளை ராஜி இந்த மாமா எனக்கு கொடுக்கணும்னு ஆசை, ஆனால் என்கிட்ட இல்லையே மாமா அப்படின்னு சொல்லவும், உடனே இல்லைப்பா அதெல்லாம் வேணாம்ப்பா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, அரசியோட நகையை பற்றியெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்ப்பா. ஆனால் வீட்டுக்கு வந்த மருமகள்க இந்த வீட்டு பொண்ணு மேலே அப்படியே அக்கறை காட்டுறதை நினச்சா எனக்கு என்னப்பா வேணும், வேறு என்ன வேணும்? ஆமாம், இதெல்லாம் நல்லா கேளு. அப்புறமா வந்துக்கிட்டு ஏன் மாமா படிக்க வைக்கலாம்னா ஏன் நான் எடுக்கிற முடிவோடு நீங்கள் எடுப்பீங்களா? நான் அப்பேன், நான் முடிவு எடுப்பேன், நீங்கள்லாம் ஒருத்தர் ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது மட்டும் போயிடும். இப்போ மட்டும் மருமகளுக்கு பெரிய பெரிய இருந்திருக்கு. அதான் ஒரு மனுஷனுக்கு ஒரு கேரக்டர்னு இருக்கணும், அந்த கேரக்டர் வந்து ப்ராப்பராக இருக்கணும். சரி, இப்போ இருக்கிற நன்றி உணர்வு அப்புறம் இருக்குமானா 10 நிமிஷத்தில் காணாமல் போயிடும். காணாம போய் அரசி ஏமக நான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளவு கொடுமையான விஷயமா இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான், நீங்கள் ஒருத்தரும் கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறார் அவர். அப்போ வந்துட்டு வீட்டு ரூமுக்குள்ளே வராங்க. ரூமுக்குள்ளே வந்தோன்னே வந்துட்டு செந்தில் வந்துட்டு ரொம்ப வருத்தமாக இருக்கான். ஏங்க என்னங்க சத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, வேணாம், நான் சொன்னால் நீ திட்டுவ அப்படின்னு சொல்கிறான். உடனே இல்லைங்க சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் நிஜமாகவே நானாக இருந்தால் அந்த இடத்துல அதான் பிஹேவ் பண்ணுவேன், யாராக இருந்தாலும் அந்த இடத்துல தான் பிஹேவ் பண்ணுவாங்க. 50 ரூபா பெட்ரோல் கேட்டாங்க, ஏன்டா நேத்தானே வாங்கினேன்னு கேட்குற ஒரு மனுஷன், மொபைல் ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணால் 1000 தடவை கேள்வி கேட்குற ஆள் ஒரு மனுஷன், நியூஸ் பேப்பர் வாங்கணும்னா எதுக்கு வாங்கணும் அப்படின்னு கேட்குற மனுஷன், வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அவன் பொண்டாட்டி வாங்கி கொடுத்த சட்டை எதுக்குடா 1000 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு ஒரு கேட்குற மனுஷன், வேலை வாங்கணும் அப்படின்னு கேட்குறது நம்ம வேலைக்கு காசு கொடுத்து வாங்குறத நம்ம எப்பவும் சப்போர்ட் பண்ணுறதே இல்லை. வேலைக்காக காசு கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா வேணும்னு சொல்லும்போது, இத்தனை வருஷமாக மாதம் மாதம் வேலை பார்த்தா சம்பளம் இருந்தாங்க, இந்தா உன் அக்கௌண்ட்டில் இவ்வளோ பணம் வச்சுருக்கேன்டா, அதை எடுத்துக்கடா, அதை வச்சு என்ன பண்ணிக்கங்க, நான் பணம் கொடுக்க மாட்டான்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை, ஏதாவது யாராவது ஒருத்தன் ஆகணுவேன் அப்படின்னு கேனை என்னை பார்த்து பேசுகிற மாதிரி பேசின ஒரு மனுஷன் இன்றைக்கி 10 லட்ச ரூபாய்க்கு காரு கட்டணும் எடுத்து கொடுக்குற அப்படின்னாக்கா என்னன்னாக்கா, நீ யா போய் அந்த பொண்ணை நான் உங்களுக்கு கட்டி வச்சுக்கிறேன்னு சொல்லிவிட்டா அவங்க கேட்டாங்க, அதனால் வேறு வழி இல்லாமல் கொடுக்க வேண்டியிருக்கு உனக்கு. வரதட்சணை கொடுக்கறது தப்பு, ஆனால் வரதட்சணை வாங்காமல் எவனும் பண்ணுறானா அப்படின்னா எவனும் பண்ணுறதில்லை அப்படிங்கிறது வந்துட்டு பெரிய வருத்தமான விஷயம் இன்றைக்கி வரைக்கும். சரி, ஏதோ ஒன்று நம்ம ஊரில் வழக்கமாக வச்சுருப்பாங்க, நீங்கள் போடுறத போடுங்க அப்படிம்பாங்கல்ல, அதனால் போடுங்க, போடாமல் இருக்கணும்னு சொல்ல, உன் பிள்ளைக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க இல்லையா, அதை கூட ஒத்துக்கலாம். ஆனால் வந்துட்டு இந்த அம்மா வந்துக்கிட்டு காரு கட்டுறதெல்லாம் ரொம்ப அக்கிரமம். துபாய்க்கு போகிறவனுக்கு எதுக்குடா காரு அப்படின்னு கேட்குறீங்களா? கேட்க முடியாது. ஆனால் அதையும் ஆமாம்மா அப்படின்னு ஒத்துக்கிறார் பார்த்தீங்களா, அவர் பெரிய மனுஷன். அதை கேட்டு இவன் வருத்தப்படுறதுல தப்பே இல்லைன்னு சொல்கிறேன் நான். நான் வந்து 1 லட்சம் கேட்டான் கதிர், அதுக்கு முடியாதுன்னு என்னென்ன சட்டம் பேசினார். ஆனால் இன்றைக்கி இந்த கார் எப்படிலாம் 10-15 லட்ச ரூபா வரும், ஆனால் அதை வந்துக்கிட்டு உடனே வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. என் தங்கச்சி நல்லா இருக்கட்டும் தான், ஆனால் எனக்கு வருத்தமாக இருக்காதா அப்படின்னு கேட்கும்போது நியாயமான விஷயம். அப்போ ஒரு பொண்டாட்டி என்ன பண்ணியிருக்கணும், இவ்வளவு நம்பி சொன்ன ஒரு ஆறுதல் சொன்ன அதை விட்டு விளக்கண்ண மாதிரி இந்த பிள்ளை பிரசங்கம் பண்ணுது பாருங்க, அப்படியே காண்டு ஆயிடுச்சு எனக்கு மீனா மேலே.
ரெண்டு வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவன் எவ்வளவு ஆதங்கத்தில் இருக்கான், எவ்வளவு நொந்து போயிருக்கான், அவன்கிட்ட போயிட்டு இப்படிலாம் கிடையாதுங்க, 1 லட்சம் இல்லைங்க 10 லட்சங்க அப்படின்னு கேட்குறதும், இப்போ 10 லட்சம் கொடுக்கறது, இங்கே 10 லட்சம் கொடுக்கறது விஷயமே இல்லை, இது வேலைக்கு கொடுக்குற காசு விஷயமே இல்லை. எனக்கு நான் நாள் பூரா வேலை பார்த்து அடிமாடு வேலை வாங்கிட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்கு கொடுக்கல, ஆனால் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அவருக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையேன்னு கேட்குறது எந்த மனுஷனுக்கு இருக்கும். அது அது இல்லைன்னா தான் அது மரக்கட்டைன்னு அர்த்தம். அந்த வகையில் செந்தில் கேட்குறது நியாயம். ஆனால் மீனா இன்னைக்கு பண்ணது அது சரியே இல்லை. அப்படி வேணும்னா நான் வேணால் என் நகை வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் அப்பனுக்கே அது அதில் அக்கறை இல்லை, நீ என்ன என் வாழ்க்கையெல்லாம் கடைசி வரைக்கும் அப்படியே பொட்டலம் முடிச்சுட்டு தெரிய வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லும்போது நிஜமாகவே செந்திலுக்காக என் மனசுலாம் ரொம்ப உருகுது. ஆனால் ஏன் இதை பிளண்ட்டாக கேட்க முடியலங்கிறது தான் என்னுடைய வருத்தமே. பார்ப்போம்.